ரெண்டாவது கட்டம் இல்லை, முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த உடனேயே தேர்தலுக்கு பிந்தைய ஒரு கருத்து கணிப்பு உருவாகும் இல்லையா? கருத்து கணிப்பு எடுக்கிறது வேற, ஒரு தோற்றம் ஏற்படும் இல்லையா?
ஆமா. ஆமா.
அதுலேயே வந்து இவங்களுக்கு ஒரு பயம் வந்து போச்சு. பிஜேபி கேண்டிடேட் மட்டுமே அல்ல, இந்த நாட்டுக்கான ஒன்றிய தலைவர், தலைமை அமைச்சர், அவர் இந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
அது வந்து இது வரைக்கும் இந்தியா கண்டிராத ஒரு ஒன்றிய தலைமை அமைச்சராக தான் அவர் இருக்கிறாரு.
ம். ஆமா.
அது குரங்கு கல்லை குடிச்சேன்னாங்கிற மாதிரி அறியாமையில இருக்கிறாங்க. இதில் வெறியும் பிடிச்சிச்சுன்னா அந்த மாதிரியான ஒரு மனநிலை தான் அவங்க இருக்காங்க.
ம், ம்.
அறியாமையும் இருக்கு, வெறித்தனமும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு இவங்களுடைய விஷயத்துல.
ஆமா.
ரெண்டுமே தவறு. நம்ம வந்து சில சினிமாக்கள்ல பார்க்குறோம், அதீதமாக காட்டுறாங்களோ அரசியல்வாதிகளை பற்றி அப்படின்னு. அதை விட அதிகமாக நிஜத்தில் நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
இந்த பிஜேபினால வந்து சொல்லுவாங்க, அந்த பாலியல் ஜல்சா கட்சின்லாம் போடுவாங்க.
<clears throat>
எனக்கு அதை அந்த மாதிரி சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் அந்த மாதிரிலாம் எழுதுனதோ பேசுனதோ இல்லை.
ம். <laughs>
ஆனால் இந்த நடக்கிற விஷயம்லாம் பார்க்குறப்ப அந்த மாதிரியான ஒரு மீம்லாம் கூட பார்க்குறப்ப அது உண்மைதான். ஆனால் யாராக இருந்தாலுமே ஒன்றுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் நிற்கிறது அப்படிங்கிறத வந்து தவிர்க்கணும். இதுக்கு ஒரு சட்டமே வந்தாலும் பரவாயில்ல.
ம். கேள்விக்கணைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பது மகிழ்ச்சி. சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் குறித்து விவாதிப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு டி வி சோமு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் திருவிழா இப்போ ரெண்டு கட்டம் முடிஞ்சிருச்சு, ரெண்டு ஃபேஸ் முடிஞ்சிச்சு, இன்னும் அஞ்சு ஃபேஸ் இருக்கு. என்னன்னா இப்போ பிஜேபிக்கு இந்த ரெண்டு ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமே ஒரு ஒரு அச்சம் தோன்ற மாதிரி ஒரு நம்மளுக்கு தெரியுதே. நிறைய பேர் இப்போ மூத்த பத்திரிகையாளர்களும் சொல்கிறாங்க, சோசியல் மீடியாவிலேயும் நிறைய கமெண்ட்ஸ் வருது, எதிர்கட்சிகளும் சொல்கிறாங்க. உண்மையிலேயே அவருக்கு மோடிக்கு பயம் வந்துருச்சா?
உண்மைதான், உண்மையான ஒரு பயம் வந்திருக்கு அவங்களுக்கு. இந்த தேர்தலை எதிர்கொள்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுடைய ஆரம்ப கட்ட பேச்செல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு அதீத தன்னம்பிக்கையோடு அவங்க பேச்சு இருந்தது.
ம். நானூறு ஜெயிப்போன்னாங்க.
ஏன்னா எப் ஆமாம், நானூறு ஜெயிப்போம் நாங்கள் அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கான அந்த நம்பிக்கையில தான் மிக அதிக தொகுதிகளில் அவங்க தன்னுடைய நேரடியான ஒரு வேட்பாளர்களை நிறுத்துறதுக்கான அந்த தேர்தல் வியூகத்தை அவங்க வகுத்தாங்க.
ம்.
பெரிய அளவில் வந்து ஒரு கூட்டணி அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய முயற்சி அவங்க எடுத்ததா நம்ம சொல்ல முடியாது. இப்போ காங்கிரஸ் தரப்பில் எந்த அளவுக்கு உருகி உருகி போய் தேடி தேடி போய் கூட்டணி வச்சாங்களோ அந்த அளவுக்குலாம் அவங்க வந்து இந்த கம்பேர் பண்ணுறப்ப அது இல்லை அப்படின்னு.
ஆமாம்.
ஆனால் ஏன்னா இல்லை, இன்னொன்று நம்ம இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியது, அவங்களுடைய அரசியல் யுக்தியே வேறையால இருக்குது. ஏன்னா இப்போ காங்கிரஸ் சார்பில் ஒருத்தர் நின்னாருன்னா அவரை விலை கொடுத்து வாங்குறது, என்ன மற்றவங்களை வாபஸ் பெற வைக்கிறது, இப்படிப்பட்டதெல்லாம் இருக்கிறத தவிர மற்றபடி ஒரு ஒரு தேர்தல்லாம் ஒரு கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஜனநாயக நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான நடைமுறை.
<laughs> ஆமா. ம். ம். ஆமா.
அதுலேயே பெருசாக அவங்க அக்கறை காட்டல. அந்த மாதிரி இருந்தாங்க.
ம்.
நாங்கள் தனிப்பெரும் கட்சியாகவே வெற்றி பெற்றுருவோம், ஹாட்ரிக் அடிப்போம், அது இதுன்னாங்க.
ம்.
ஆனால் இந்த ரெண்டாவது கட்டம் இல்லை, முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த உடனேயே தேர்தலுக்கு பிந்தைய ஒரு கருத்து கணிப்பு உருவாகும் இல்லையா? கருத்து கணிப்பு எடுக்கிறது வேற, ஒரு தோற்றம் ஏற்படும் இல்லையா?
ஆமா.
அதுலேயே வந்து இவங்களுக்கு ஒரு பயம் வந்து போச்சு. அதுக்கு முன்னாடியே என்ன அவங்களுடைய இது என்னன்னா, இந்த எதிர்க்கட்சி, அதாவது காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி ஒரு வலுவாக இந்தியா முழுக்க அமையும்னு அவங்க நம்பலை.
நம்பல. ம் ம்
அது நிச்சயம் நடக்காது அப்படின்னாங்க. அந்த மாதிரி வந்து நிதிஷ்குமார் அதுக்கேற்ற மாதிரி இங்கே இருந்து அங்கே பாஞ்சாரு, ஆனால் அதை ஒரு விஷயத்தை தவிர, ஏன்னா இன்னும் சொல்ல போனால் இப்போ உத்தரப்பிரதேசத்திலே வந்து சமாஜ்வாதி கட்சியோட காங்கிரஸ் கூட்டணி அமையுமா அப்படிங்கிற சந்தேகமே இருந்தது பிஜேபிக்கு.
தாவனாரு.
ஆனால் அமைஞ்சது.
ஆமாம்.
இப்படி வந்து இப்போ க கேரளாவை தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் இந்த இந்தியா கூட்டணிங்கிறது ஒரு வலுவான ஒரு கூட்டணியாக அமைந்ததே அவங்களுக்கு பெரிய ஒரு தோல்வி இதுதான். அதனால தான் அந்த த தனிப்பெரும் கட்சியாக நாங்கள் வருவோங்கிறதுலேருந்து அதை இறங்கி அந்த பிரச்சனையை தாண்டி வேற சில பிரச்சனைகளை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. மத ரீதியான பிரச்சனையை உண்டு உருவாக்குறது.
ஆமாம், அதான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாக அவர் வந்து டைரக்டா டைரக்டா இல்லாமல் இன்டைரக்டாகவும் முஸ்லீம்களை அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா ஹிந்து போலரைசேஷனுக்காக அவர் இதை பண்ணுறாரா?
இல்லை, அது எந்த விஷயத்துக்காக அதுக்காக தான் பண்ணுறாரு. ஆனால் இவர் வந்து ஒரு ஒரு பிஜேபி கேண்டிடேட் மட்டுமே அல்ல, இந்த நாட்டுக்கான ஒன்றிய தலைவர், தலைமை அமைச்சர். அவர் இந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது வந்து இது வரைக்கும் இந்தியா கண்டிராத ஒரு ஒன்றிய தலைமை அமைச்சராக தான் அவர் இருக்கிறார். அது இது ஏன்னா பல காலமாகவே வந்து இந்த இந்துத்துவ சக்திகள் சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம்தான் அது. என்னன்னா, இஸ்லாமியர் வந்து அதிகமான பிள்ளைகள் பெற்றுக்கிறாங்க, கூடிய சீக்கிரம் இஸ்லாமிய நாடாக ஆயிரும். இது இன்னைக்கு நேரத்து இல்லை, இவங்க ஜனசங்க காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிற கா விஷயம்தான். ஆர்எஸ்எஸ் பரப்பக்கூடிய ஒரு பொய் பரப்புரையில் அது பல பொய் பரப்புரையில் இதுவும் ஒன்று. இதுக்கு பல காலத்துக்கு முன்னாடியே வந்து பல பேர் விடை சொல்லிட்டாங்க, கணக்கு போட்டே சொல்லிட்டாங்க. இத்தனை கோடி பேர் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இவங்க பத்து பத்து புள்ள பத்தெல்லாம் எத்தனை வருடங்கள் ஆகும், அது நடக்காத ஒரு விஷயம், அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டாங்க.
<laughs>
அது அதாவது எல்லாருக்கும் நல்லா வந்து ஒரு க முழுக்க தெரிந்த ஒரு விஷயத்த ஒரு கண்மூடித்தனமாக ஒரு பரப்புறாரு மறுபடி. இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பான்மையார், பெரும்பான்மையானதான் என்ன, அது வேறு விஷயம். ஆனால் அந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் சதவிகிதமும் இஸ்லாமியர் சதவீதம் ஒப்பிட்டு பார்க்கும்போது வாய்ப்பு இல்லை. இது தெரிந்தே வந்து ஒரு ஒன்றிய தலைமை அமைச்சர் சொல்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அது ஒரு அவமானம். நரேந்திர மோடி அவருடைய பேச்சு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அவமானகரமாக இருக்குது. அதே மாதிரி ஊடுருவல்காரர்கள்னு சொல்றாரு இஸ்லாமியர்ல, அது எப்படி ஊடுருவல்காரர்கள்னு சொல்ல முடியும்? இப்போ இந்தியாங்கிற நாடு உருவானதுக்கு அப்புறமேல அங்கிருந்து இங்கே வந்து ஊடுருவி வந்து குடியேறினாங்களா? இது அவங்க பூர்வீக தேசம். அது மற்றவங்களுக்கு வந்து எப்படி இது ஒரு பூர்வீக நாடோ அதே மாதிரி அவங்க பூர்வீக நாடு இது. இது எப்படி ஊடுருவல்காரர்களாகும்? இன்னும் வரலாறுன்னு எடுத்துகிட்டு போனீங்கன்னா வெள்ளையர்கள் ஆட்சிக்கு முன்னாடி இந்தியாங்கிற தேசமே கிடையாது.
இந்தியாங்கிற நாட்டை உருவாக்குனதே வந்து வெள்ளையர்கள் தான். அவங்களுடைய ஆட்சி நிர்வாகத்துக்காக அவங்க உருவாக்குனாங்க. அதுக்கப்புறமேல அதை பர்மாவை பிரித்தான். அதுக்கு பின்னாட்களில் வந்து பாகிஸ்தானை பிரித்து விட்டு போனால் பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் பிரிந்தது.
ஆமா.
இப்படி வெள்ளையர்கள் தான் வந்து உருவாக்குனது, இந்தியாங்கிற நாட்டையே உருவாக்குனது. வரலாற்று ரீதியாக பார்க்க போனால் அதான உண்மையான ஒரு விஷயம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து ஒரு பேசுறது வரலாறு தெரியாமல் இல்லை, தெரியாமையும் இருக்கலாம்.
ஆமாமா.
அரைகுறை அறிவுள்ளவர்கள் தானே.
ம்.
அதாவது குரங்கு கல்லை குடிச்சேன்னாங்கிற மாதிரி அறியாமையில இருக்கிறாங்க.
தெரிஞ்சும் பேசலாம். ம்.
இதில் வெறியும் பிடிச்சிச்சுன்னா அந்த மாதிரியான ஒரு மனநிலை தான் அவங்க இருக்காங்க.
ம், ம்.
அறியாமையும் இருக்குது, வெறித்தனமும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது இவங்களுடைய விஷயம்.
ஆமா.
ரெண்டுமே தவறு.
ம்.
அது மாதிரி இஸ்லாமியர்கள் எல்லாரையும் ஜிகாதிகள்னு சொல்கிறது.
ஆனா இப்ப அவரு ஆ.
இப்போ க இஸ்லாமியர்களில் வந்து சிலர் வந்து இந்த மாதிரி பயங்கரவாதிகள் தான், இல்லைங்கள ஒரு சில பேர்.
ஆமா.
அதுக்காக ஒரு இனத்தையே எப்படி சொல்ல முடியும்?
ம், ம்.
அப்படி பார்த்தா எல்லா மதத்துலேயும் தானே வெறியர்கள் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக எப்படி ஒருத்தவங்களை வந்து சொல்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம் அது. இல்லை, நான் ஏன் முதல் கேள்விக்கு இதுக்குமே தொடர்பு இருக்குது. என்னென்னா, அவங்க பயந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் அது.
ம். ஆமா. இது. ம், ம்.
இது அப்பட்டமாக தெரியுது. பத்து வருஷம் ஆண்டிருக்கிறாங்க. இந்த பத்து வருஷத்தை ஆண்டதில் தான் செய்த நல்லதுன்னு சொல்லி சொல்ல முடியலையே.
ஆ.
அப்போ அது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு பயம் இருக்கும். அதில் தான் மூடி மறைச்சி இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு கொண்டு வரது செய்கிறது.
ம்.
ஓடுற ட்ரெயினில் கீழே விழுந்துட்டாங்க, காப்பாற்ற முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையே இப்போ எவ்வளோ ஒரு நிர்வாக சீர்கேடு.
ஆ.
இதுதான் ஒட்டுமொத்த துறையிலும் இருக்குது. அப்போ நிர்வாக ரீதியாகவும் தோத்துட்டாங்க, அரசு ரீதியாக தோத்துடுச்சு.
ம். ம், ம்.
அப்போ என்ன, எதை சொல்லி வாக்கு கேட்குறது?
ம்.
அப்போ இஸ்லாமியரை காட்டி ஒரு பூச்சாண்டி காட்டு, அந்த வரைக்கும் தான் இவங்க போயிட்டு இருக்காங்களே ஒழிய, இதே அவங்களோட தேர்தல் தோல்விக்கான பயம்தான்.
ம், ம். ஒரு நான்கு, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைய தமிழ்நாட்டுக்குள்ள ஏற்படுத்துச்சு. இப்ப அதை விட பெரிய ஒரு சம்பவமா பெங்களூர்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வீடியோஸ் இருக்குன்றாங்க.
ஆமாம்,
அ அவரோட பேரன் அ ரேவண்ணா, பிரஜ்வால் ரேவண்ணா.
தேவிலாலுடைய பேரன், கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் குமாரவேலுடைய சாரி குமாரசாமியுடைய அண்ணன் மகன்.
ஆமா. அண்ணன் மகன். ம்.
அவங்க அப்பா ரேவண்ணாவும் ஒரு எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர், மாநில அமைச்சர்.
முன்னாள் அமைச்சர். ரெண்டு பேர் மேலயும், அப்பா மேலயும் இருக்கு. பொ <laughs>
அவர் மேலேயும் புகார் இருக்குது. இது எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம்.
ஆ.
அந்த பிரஜ்வல் ரேவண்ணா இப்போ அவர் ஜெர்மனிக்கு தப்பி போயிருக்கிறாரு.
ம். ஆமா.
அதுக்கு ஒரு அரசியலை வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு ஒரு அட்டூழியம் பண்ணலாங்கிறதுக்கான நம்ம வந்து சில சினிமாக்களில் பார்க்குறோம், அதீதமாக காட்டுறாங்களோ அரசியல்வாதிகளை பற்றி அப்படின்னா, அதை விட அதிகமாக நிஜத்தில் நடந்துட்டு இருக்கு.
ஆ. நடந்துட்டு இருக்கு. ம்.
நூற்றுக்கணக்கான பெண்கள், அது வந்து வீட்டில் வந்து அந்த ஒரு பெண்மணி ஒரு வீடியோவில் அதை, அதாவது அது ஒரு வக்கர மனநிலை, தான் பலாத்காரப்படுத்துறதை வந்து வீடியோவும் எடுக்கிறது.
ம். ம். ஆமா.
எத்தனை பெண்களை வந்து நான் அது மாதிரி பயன்படுத்திருக்கேன் பாத்தியா அப்படின்னு அதை ஒரு பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு வக்கர மனநிலை அது பைத்தியக்கார மனநிலை, ஆபத்தான பைத்தியக்காரர்கள், தண்டனைக்கு உள்ளாக வேண்டிய பைத்தியக்கார பைத்தியக்காரங்கனால விட்டுற முடியாது.
ம். அ ஆ. ம். ஆமாமா.
அது என்ன, அந்த வயதான அம்மா ஒரு அறுபது அறுபத்தஞ்சி அறுபத்தெட்டு வயதுல அம்மா வந்து கெஞ்சுது, இது மாதிரி நான் உங்கள் அப்பாவுக்கு சமைச்சு போட்டிருக்கேன், தாத்தாவுக்கு சமைச்சு போட்டிருக்கேன், என்ன விட்டுருப்பானே.
ம்.
அதை வந்து பலாத்காரம் பண்ணி அதை வீடியோ எடுத்து வீட்டில் வேலைக்காரன் இன்னொரு பெண்மணி, அதே மாதிரி தகவல் வருது போலீஸ் இன்ஸ்பெக்டர், பெண் இன்ஸ்பெக்டர்.
ம். ம். ஓ!
ஒரு புகார் ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னா போலீஸு தான் போகிறோம். அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரே வந்து இது மாதிரி மிரட்டி க கட்டாயப்படுத்தி இது பண்ணுறது.
ஆமா. ம்.
அப்புறம் இன்னொரு பெண்ணை வந்து உன்னுடைய கணவனெல்லாம் கொன்னுருவேன் நான், நீ எனக்கு வந்து அந்த அம்மா புகார் கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆ, ஆ.
இது எவ்வளோ ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வீடியோக்கள் வெளியாகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா. வெளியிட்டதே பிஜேபி தான் சொல்றாங்க.
அது ஒரு பக்கம் சொல்கிறாங்க வெளியிட்டதே பிஜேபி அப்படின்னு. இதை விட இன்னொரு விஷயம் என்ன, அங்கே பல பேர் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக வந்திருக்கிறது என்னென்னா, இந்த விஷயம் வந்து அந்த பிரஜ்வலருடைய ஓட்டுநராக இருந்திருக்கிறாரு கார்த்திக் கவுடா.
ம். ம். ஆமா. கார்த்திக். ம்.
அவருக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, இவர்கிட்ட தான் அந்த வீடியோலாம் இருந்திருக்கு. போன டிசம்பர் மாதத்துக்கு முன்பாகவே அவர் வந்து இதை பிஜேபியில் இருக்கக்கூடிய தேவராஜ் கவுடாவுக்கு கொடுத்துட்டாரு.
ம். ஆமா. ம்.
அது சம்மந்தமாக எடியூரப்பாவுக்கு, அதாவது பிஜேபியுடைய மாநில தலைவர் எடியூரப்பாவுக்கு இவர் வந்து தேவராஜ் கவுடா கடிதம் எழுதியிருக்காரு போன டிசம்பர்லன்னு சொல்லி. இது ஏற்கனவே நடந்து எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆமா.
எப்படி அப்புறம் இவர் வந்து வேட்பாளராக நிறுத்துறாங்க?
ம்.
இந்த வேட்பாளருக்கு வக்காலத்து வாங்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்போம்னு சொல்லி குரல் கொடுத்துக்கிட்டு மோடி பிரச்சாரம் பண்ணுறாரு.
மோடி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ம்.
இது எவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இப்போ பிரியங்கா இன்னொன்று சொல்லியிருக்கிறாங்களா, இவர் வந்து எம்பிங்கிற அது முடிஞ்சிருச்சு.
அவரோட தொகுதியில முடிஞ்சுச்சா? ஹசன்ல?
இப்போ அடுத்த இன்னொரு மொத்தம் வந்து இன்னொரு பதினாலு தொகுதியில் வந்து தேர்தல் நடக்க இருக்குது.
முடிஞ்சிருச்சு. ஆமா.
பதினாலில் முடிஞ்சிருக்கு. அதில் இவரோட தொகுதி ஒன்று ஹசன், ஏற்கனவே சிட்டிங் எம்பி அவர் மறுபடியும் போட்டிடுறாரு.
ஆ. ஆமா.
இது என்ன ஒரு கொடுமையான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ பிரியங்கா சொன்ன இன்னொரு விஷயம் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவர் எம்பிங்கிறது வந்து சிறப்பு கோட்டை அடிப்படையில் விசா வாங்கிட்டு போயிருக்கிறாரு.
ம்.
இவருக்கு வந்து பிஜேபி உதவி இருக்குது தப்பித்து போகிறதுக்கு அப்படின்னு இருக்காங்க.
ம். ம். ஆமா. ம்.
அப்போ அது ஒரு பார்வையும் நம்ம பார்க்க வேண்டியது. பிஜேபி தான் அதை கிளப்பி விட்டதுன்னு சொல்லி ஒரு பார்வை இருக்குது.
ஆமா.
ஆனால் எது எப்படி அது இன்னும் ஆதாரப்பூர்வமாக வரலை.
ம்.
எது எப்படி வந்தாலும் இவர் வந்து இந்த நாட்டிலிருந்து தப்பித்து போகிறதுக்கான ஒரு விஷயம் நடந்ததுக்காக இந்த மோடி அரசு வெட்கப்படணும்.
ம். ம்.
இது எவ்வளோ பெரிய ஒரு பல பேர் போயிருக்கிறாங்க.
பல பேர் தப்பிச்சு போயிருக்காங்க. <laughs> ஏ பணத்த ஏமாத்திட்டு.
அந்த வகையில் தான் இதை நம்ம சொல்ல வேண்டியது. எவ்வளோ ஒரு வருத்தமான ஒரு விஷயம் அது.
ஆமா.
லட்சுமி ஹெல்பாக்கர்னு கர்நாடக அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, போன டிசம்பர் மாதமே நடந்த இந்த விஷயம் அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும்.
ம். ம். ம்.
அமித்ஷாவுக்கு தெரியும்னு இவர் அந்த அமைச்சர் சொல்றாரு, கர்நாடக காங்கிரஸை சேர்ந்த மாநில அமைச்சர் சொல்றாரு.
அ.
அப்போ அமித்ஷாவுக்கு தெரியும்னா மோடிக்கு தெரியும்.
தெரியும். ம்.
அப்போ கட்சி தலைமைக்கெல்லாம் தெரியாமலாம் இருக்க போறல. அவருக்கு வந்து வேட்பாளராக அங்கே வந்து மதச்சார்பு ஜனதா தள சீட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
இவரும் வந்து போய் அங்கே ஆதரவு தெரிவித்து பேசுகிறாரு மோடி.
ம்.
எவ்வளோ ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் அது.
அது முன்னாடி வந்திருந்தா வந்திருக்க மாட்டாரு. பிரச்சாரத்துக்கு அப்புறம் தான் இது ரிலீ வீடியோவே எல்லா இடத்துலயும் வருது.
ஆமாம், அதனால் ஊருக்கு தெரிஞ்சிருச்சே அப்படின்னுங்கிறதுனால தான் இவங்க சில சமயம் பின்தங்க பின்வாங்குவாங்க.
ம். ஆ.
மற்றபடி நியாய தர்மத்துக்கு வந்து கட்டுப்படக்கூடிய ஆட்களாக இவங்க இல்லை.
ஆமாமா.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த் போஸ் அவரு மேலே அதே ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் புகார் கொடுத்துருக்குறாங்க.
ஆமா. ம். ம். ஓ! ஆளுநர் மேல.
இதே பாலியல் ரீதியான புகார். இது என்ன நடக்குது?
ம்.
இது மணிப்பூர் விவகாரம் ஊரறிந்த ஒரு விஷயம்.
ஆமா.
நம்ம வெக்கக்கடை உலக அளவில் வெக்கக்கடா போச்சு, பதப்பதைக்க வருது.
ஆமா.
இந்த பிஜேபினால வந்து சொல்லுவாங்க, இந்த பாலியல் ஜல்சா கட்சின்லாம் போடுவாங்க.
<clears throat>
எனக்கு அதை அந்த மாதிரி சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் அந்த மாதிரிலாம் எழுதுனதோ பேசுனதோ இல்லை.
ம். <laughs>
ஆனால் இந்த நடக்கிற விஷயம்லாம் பார்க்குறப்ப அந்த மாதிரியான ஒரு மீம்லாம் கூட பார்க்குறப்ப அது உண்மைதான், சரியாக தான் வச்சிருக்கிறாங்களோன்னு நினைக்கிற அளவுக்கு வருத்தமாக இருக்குது.
வருத்தமா இருக்கு. ஆமா. அப்படியே ராகுல் பக்கம் வந்தோம்னா, ஏற்கனவே வயநாட்டுல ஒரு போன முறை சிட்டிங் எம்பி இந்த முறை.
ம்.
அதே மாரி இப்ப திரும்பவும் போட்டியிடுறாரு. அதே மாரி உத்தரப்பிரதேசத்துல ரேபரேலியில சோனியா காந்தியோட தொகுதியில வந்து இவர் போட்டியிடுறாரு.
ம்.
ஏன்னா சோனியா காந்தியே வந்து தயங்குறாங்க. அவங்க வந்து டைரக்ட்டா களமிறங்குறதுக்கு. இப்ப மாநிலங்களவை எம்பி ஆயிட்டாங்க. ஆ பிரியங்கா காந்தி அவங்களும் கூட அங்க தயங்குனாங்க நிக்கிறதுக்கு. ஆனா இவர் தைரியமா நிக்கிறாருன்னா என்ன, அத எப்படி பார்க்குறீங்க?
இதையும் சொல்லுவோம். இவங்க மாநிலங்களவை எம்பின்னு அதை தொடர்புபடுத்தி இன்னொன்று நினைவுக்கு வருது.
ம்.
இப்போ மத்திய அமைச்சர் முருகனும் வந்து மாநிலங்களவை எம்பி.
ஆமா.
அவர் ஏற்கனவே எம்பியாக இருந்தார். போன பிப்ரவரி மாதம் தான் அவருக்கு முடிஞ்சிருக்குது. மறுபடியும் அடுத்த ஆறு வருஷம் வந்துட்டார்.
வந்துட்டாரு.
வந்துட்டு இப்போ நீலகிரியில் நிற்கிறாரு.
நிக்கிறாரு.
அப்போ என்ன அர்த்தம்னா அதை ஜெயிக்க மாட்டோங்கிறது தெரியுது அவங்களுக்கு.
தெரியுது. <laughs>
அந்த பாஜக தோல்வி பயம்னுங்கிற விஷயத்துக்கு நான் வர சுற்றி வளைச்சி எனக்கு இதோட தொடர்புபடுத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன், அதுக்காக சொன்னேன் அது.
ஆமா, ஆமா. ம்.
அப்புறம் இந்த இதில் வருவோமே, இப்போ ராகுல் ரெண்டு தொகுதியில் போட்டிடுறாருல, அதை பற்றி நம்ம அவசியம் பேச வேண்டிய ஒரு விஷயம். இந்த ராகுலாக இருக்கட்டும் இல்லை மோடியாக இருக்கட்டும், மோடி போன தடவை ரெண்டு தொகுதியில் நின்னார், ராகுல் ரெண்டு தொகுதியில் நின்னார்.
ஆமா.
அவர் ரெண்டுத்துலேயும் ஜெயிச்சார், இவர் ஒரு இதில் ஜெயிச்சு ராகுல் வந்து ஒன்று வெற்றி வாய்ப்பு இழந்தார். ஆனால் யாராக இருந்தாலுமே ஒன்றுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் நிற்கிறது அப்படிங்கிறத வந்து தவிர்க்கணும். இதுக்கு ஒரு சட்டமே வந்தாலும் பரவாயில்ல, சட்டம் வர வரைக்குமாவது ஒரு வந்து இவங்க வந்து ஒரு முன்னுதாரணமாக தலைவர்கள் வந்து ஒரு இந்தியா முழுக்க ஆள போகிற த ஒரு பிரதமர் வேட்பாளர்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அது ராகுலாக இருக்கட்டும் இல்லை வந்து மோடியாக இருக்கட்டும், ராகுல் சொல்லிக்கலையே ஒழிய அவங்க கட்சிக்காரங்க அவரை தான் சொல்கிறாங்க.
ஆமா.
இந்தியா முழுக்க பிரபலம், இந்தியா முழுக்க நாங்கள் ஆள போகிறோம்னு சொல்லக்கூடியவங்க இந்தியாவில் இருக்கிற ஒரு தொகுதியில் உன்னால் வெற்றி பெற முடியல, இல்லை வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியை செலக்ட் பண்ண முடியாதா?
ம்.
இப்போ வேட்புமனு கொடுத்து இவங்க வந்து வரப்போகிற எதிர்பார்த்து நிற்கக்கூடிய இட இடத்துல வந்து பாஜகவில் மோடியும் இல்லை, காங்கிரஸில் ராகுலும் இல்லை.
ஆமா.
இவங்க தான் வேட்பாளரை தீர்மானிக்கிறாங்க.
ம்.
இவங்க நினச்ச இடத்துல வந்து இவங்க போட்டியிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
போட்டியிடலாம். ம்.
ஜெயிக்கிற ஒரு தொ இது வந்து உண்மையிலே ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். அது ராகுல் செய்தாலும் சரி, மோடி செய்தாலும் சரி.
ம், ம்.
இது என்னன்னா இப்போ ரெண்டுத்துலையும் ஜெயிச்சோன்னா என்னாச்சு? போன தடவை மோடி ஒரு இதை ராஜினாமா பண்ணுறாரு. அப்போ அந்த தொகுதி மக்களை வந்து எவ்வளோ ஏமாற்றுறதாவது.
ஆமா.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வெற்றி பெற்றாலும் மோடி தான் பிரதமர்னு சொல்லி தான் பிரதம பிரச்சாரம் பண்ணுறாங்க ரெண்டு தொகுதியிலையும்.
ஆமா.
அப்போ அந்த இவர் ராஜினாமா பெற்ற தொகுதியிலையும் என்ன நினைச்சு மக்கள் ஓட்டு போட்டுறாங்க, நாங்கள் வந்து பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறோம்.
ம், ம்.
அப்போ அந்த மக்களை ஏமாத்தினதாச்சா?
ஆமா.
ஒன்று. இன்னொன்று, மோடிக்கு பதிலாக பிஜேபியில் வேற ஒருத்தர் நிற்கிறாருன்னு வச்சிங்களேன், அப்போ எதிர்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு பிரதமர் வேணுங்கிறதுனால அவங்க ஓட்டு போட்டிருக்கலாம்.
இருக்கு. ஆமா.
அப்போ அந்த ஒரு வாய்ப்பும் போகுது.
போகுது. ம்.
இவங்க கட்சியில போட்டிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒருத்தருடைய வாய்ப்பும் போகுது, எதிர்கட்சி ஜெயிக்கிறதுக்குன்னா அதுக்கான ஒரு வாய்ப்பும் போகுது.
ம்.
இது எல்லாருக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறுபடி தேர்தல், மறுபடி அரசுக்கு செலவு, மறுபடியும் அங்கே உள்ளூரில் வந்து பொது விடுமுறை.
போகுது. ஆமா.
இப்போ எவ்வளோ ஒரு இப்போ அரசு ஊழியர்களுக்கு பொது விடுமுறைனா அதுவும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு சம்பளத்தோட விடுமுறை வந்துடும். தனியார் நிறுவனம் எத்தனை இது தரான், அந்த எத்தனை தர தர்றான்?
ம்.
இன்றைக்கும் வந்து தேர்தல் ஆணையம் சொல்லுதே தவிர அன்றைக்கி வந்து சம் வரலன்னா சம்பளம் கட்டுன்னு சொல்லக்கூடிய நிறுவனங்கள்லாம் கொடுக்கலாம். சில சமயம் நடவடிக்கை எடுக்கிறாங்க, பல சமயம் அவங்களுக்கு நாலேஜுக்கே போகிறதில்ல.
ஆமா.
அடுத்து அன்றாடம் கூலி தொழிலாளி பாதிக்கப்படுறானே, அவனுக்கு என்ன இது இருக்குது?
ம்.
இது ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் ஏமாத்துகிற விஷயம்.
ஆமா.
இதை முதல்ல வந்து ஒரு முன்னுதாரணமாக விளங்கணும். இப்போ கூட வந்து இல்லை, அவங்க வந்து இது இந்த விஷயம் வந்து இவர் ராகுலுக்கு போகுதோ இல்லையோ, இங்கே தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம பேசுகிறது போச்சுன்னா கூட அவங்க கூட ஒரு மன தைரியம் இருந்தால் மோடிக்கு இதுக்கு ராகுலுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி ரெண்டு நிற்கிறதுங்கிறது தவறான விஷயம், இது மக்களை வந்து ஏமாத்துற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது.
ம். ஆமா. ம், ம்.
ரெண்டில் ஒரு தொகுதி மக்களை ஏமாற்ற தானே போகிறாங்க ராஜினாமா பண்ணிட்டு.
ஆமா. ஆமா.
அப்போ ஒரு தொகுதியில் நீ இல்லைங்க, அது முடியாது. அது ஒரு வெக்கக்கடான விஷயங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். இங்கே தமிழ்நாட்டு தலைவர்கள் இருந்தாங்க, இந்த ஒரு வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்க கூட அவங்க சாஃப்டான ஒரு விஷயத்தில் அவங்க சொல்லட்டும் ராகுல்கிட்ட.
ம்.
பிஜேபியோட ஒரு அஜெண்டா மக்கள் புரிஞ்சு புரிஞ்சு இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை இவரு வேற விதமாக பண்றாரு.
ஆமா.
இப்போ சீமான சொல்லுவாங்கல்ல பிஜேபியோட பி டீம்னு, இவர் சி டீமா இருப்பாருங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
ஆமா.
ரஞ்சித் பல விஷயங்களை தான் ஒரு அறியாமையான ஒரு மனிதர் அப்படிங்கிறத பல்வேறு விஷயங்கள்ல வந்து அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்ல நான்.